அன்புள்ளம் கொண்ட Amman Arul TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். நம்ம இப்ப எதை பத்தி பார்க்க போறோம்னா சனி பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். இந்த வருஷம் சனி பெயர்ச்சியானது பங்குனி மாசம் 14ஆம் தேதி பெயர்ச்சி ஆகுது. அதாவது கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பயணிக்குது. இங்கிலீஷ்ல சொன்னா மார்ச் மாசம் 29ஆம் தேதி நைட்டு 10 மணியை போல பெயர்ச்சி ஆகுது. இந்த பயிற்சி நடக்கிறதுனால 12 ராசிகளுக்கும் என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்க போகுது, யார் யாருக்கெல்லாம் நல்லது விஷயங்கள் நடக்க போகுது, யார் யாருக்கெல்லாம் பாதிக்கிற தன்மை நடக்க போகுது, இந்த பாதிப்புகளை எப்படி நம்ம நிவர்த்தி பண்ணிக்கலாம், எந்தெந்த ரூபத்துல எல்லாம் நம்ம பாதிப்புகளை பார்க்க போறோம், எந்தெந்த ரூபத்துல எல்லாம் நன்மைகளை பார்க்க போறோம் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இப்ப வாங்க 12 ராசிகளுக்கும் போய் பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, இந்த வருஷம் உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிக்க போகுது. என்னடா எடுத்தோடனே ஏழரை ஆரம்பிக்குதுன்னு சொல்றேன்னே நினைக்காதீங்க. இந்த ஏழரையால உங்களுக்கு என்னென்ன நல்லது நடக்க போகுது தெரியுமா? திருமணம் ஆகாதவருக்கு திருமணம் கைகூடும். எதனால தெரியுமா? 12ல விரயச்சனியா நடக்க போறனால விரயம் நம்ம பண்ணணும். அந்த விரயத்தை நம்ம நமக்கு சாதகமா பயன்படுத்திக்குவோம். திருமணம் வயதுல இருக்கிறவங்களா இருக்கும் பட்சத்தில் ஜனனகால ஜாதகத்தை எடுங்க. ஜனனகால ஜாதகத்தை நமக்கு வந்து திருமணம் அமைப்பு இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு தாராளமா நீங்க ஸ்டெப் எடுக்கலாம். ஏன்னா விரயச்சனி நமக்கு செலவு வைக்கும். அந்த செலவை நம்ம உறுதி பண்ணிக்கிட்டு இப்படித்தான் நம்ம செலவு பண்ணணும்னு நம்ம பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு சாதகமா முடியும். அதே மாதிரி மேச ராசியினர் யாராவது வீடு கட்டணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? இந்த நேரத்துல ஸ்டெப் எடுங்க. ஏன்னா விரயச்சனியானது கல்லு, மண்ணு, செங்கல், சிமெண்ட் இந்த மாதிரி பணத்தை தானாபடியா செலவு பண்ண வைக்கிறது தான். அப்படி செலவு பண்ற நேரமானது இப்ப நடக்கும் போதுல கரெக்டான வழியில நம்ம சூஸ் பண்ணி போயிட்டோம்னாவே நமக்கு கண்டிப்பா நமக்கு லாபகரமானது தானே நடக்க போகுது. இதுல என்ன நமக்கு எதுவும் செலவு, அதாவது பணம் செலவு தான் நம்ம பண்ண போறோம். அந்த செலவையே லாபகரமா வீடா மாத்திட்டோம்னா, ஒரு பூமியா மாத்திட்டோம்னா, இதே எனக்கிட்ட அதிகமான பணம் இருக்கு, எனக்கு வீடு ஆல்ரெடி நான் இருக்கேன், நான் என்ன பண்றது அப்படின்னா ஒரு பூமியை வாங்குங்க, ஒரு இடத்த வாங்கி அந்த இடத்துல வீடு கட்டுறதுக்கு உண்டான ஸ்டெப் எடுங்க. வேற என்ன மாதிரியான பலன்கள் நம்ம செய்யலாம் அப்படின்னு யோசிக்கும் போதுல விரயச்சனி தான். மொத்தத்துல 12ல இருந்து சனி விரயமாக்கும் போதுல அதுக்கேற்ற சூழ்நிலை சமயத்துல மேசராசினர் ஊரை விட்டு வெளியில போய் கூட சம்பாதிக்கிற தன்மை ஏற்படும். அதாவது மேசராசினர் இப்ப வந்து வெளிநாடு ட்ரை பண்ணலாம்னு கேட்டா இந்த நேரத்துல ஜனனகால ஜாதகத்துல அந்த வெளிநாடு போற யோகம் இருந்துச்சுன்னா நிச்சயம் நீங்க ட்ரை பண்ணுங்க. வெளியில போன உடனே டக்கு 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 டக்குன்னு முன்னேறது அது ஜனனகால ஜாதகத்தின் தன்மை தான். ஆனா வாய்ப்புகள் ஈஸியா கிடைக்கும். ஏழரை நடக்குது ஏமாந்துருவோமோன்னு பயப்பட வேண்டாம். ஜனனகால ஜாதகத்தில் நமக்கு உண்மையிலே வெளிநாடு போற யோகம் இருந்தா கரெக்டான புரோக்கர்ஸ் இந்த நேரத்துல அமைஞ்சு நம்ம தெளிவா வெளியில போறதுக்கு உண்டான வேலை நடக்கும். அதே மாதிரி நான் வேற என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு கேட்டா, எதனையுமே சிந்திச்சு செயல்படணும், சிந்திச்சு பேசணும். ஏன்னா 12ஆம் இடத்துல இருந்து சனி முதல்ல 2ஆம் இடத்தை பார்ப்பாரு. 2ஆம் இடம்னா என்ன? நம்ம வாய் தான், வேற எதுவும் இல்லை. இந்த நம்ம சொல்ற வார்த்தைகளை கவனமா கையாளலைன்னா சில சிக்கல்கள்லையும் சில பிரச்சனைகள்லையும் மாட்டிக்குவீங்க. அதே மாதிரி குடும்பம் சார்ந்த விஷயங்கள், குடும்பம் நம்ம ஒத்து உணர்ந்து இருக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா குடும்பத்துல வந்து எதுவுமே பேச வேண்டாம். அமைதியா போங்க, அமைதியா வாங்க. குடும்பத்துக்கிட்ட யார்ட்டையுமே ரொம்ப பேசிக்க வேண்டாம், ரொம்ப தண்டிக்க வேண்டாம். எந்த உங்களோட சிந்தனைக்கு எனக்கு இப்படி தோணுது அப்படி தோணுதுங்கிறத முன்னுதாரணமா சொல்ல வேண்டாம். காரணம் என்னன்னா உங்களோட சிந்தனைகளாலே உங்களோட பேச்சாலே குடும்பங்கள் பிரிவினை ஏற்படும். அதே மாதிரி பக்கத்து வீட்டுக்காரங்களை பத்தி நீங்க எல்லாம் சிந்தனைக்கே கொண்டு வர வேண்டாம். உடல் சார்ந்த விஷயங்கள்ல கவனம். ஏன் தெரியுமா? 6ஆம் பார்வையா பாக்குது. 12ஆம் இடத்துல 6ஆம் இடத்துல 7ஆம் பார்வையா பாக்குது. மாத்தி சொல்லிட்டேன், 6ஆம் பார்வை 7ஆம் பார்வையா 6ஆம் இடத்தை பாக்குதுன்னு சொல்றதுக்கு கூட 6ஆம் பார்வையா பாக்குதுன்ட்டேன். 7ஆம் இடத்தை 6ஆம் இடத்தை 7ஆம் பார்வையா பார்க்கறதுனால உடல்நிலை சற்று கவனம். அதே மாதிரி எங்கேயும் வேகமா போகணுங்கிற அவசியமே இல்லை. ஸ்லோவா நிதானமா நிறுத்தி கூட நம்மளால போக முடியும். அவசர அவசரமா போய் நம்ம என்னத்தை சாதிக்க போறோம்? அவசர அவசரமா போய் நம்ம என்ன பண்ண போறோம்? நிதானமா போவோமே. ஸ்பீடா ஜெட்டு வேகத்துல நான் போறேன் அப்படின்ட்டு எங்கேயும் மாட்டிக்க வேண்டாமே. அதே மாதிரி 40 வயதினை தாண்டிய மேசராசி அன்பர்கள் 7.5 ஆரம்பிக்குது, 6ஆம் இடத்தையும் சனி பார்க்குறதுனால உடல்நிலையை முதல்ல பாருங்க. அடிவயிறு சம்பந்த பிரச்சனைகள் இந்த சனி பெயர்ச்சியால உங்களுக்கு வரும். அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கழிவு சார்ந்த கழிவு போற பகுதிகள் எல்லாம் உங்களுக்கு சிக்கல்கள் பிரச்சனைகள் வரும். அதெல்லாம் முன்னாடியே பார்த்துக்கோங்க. அதுவும் சித்திரை மாசம் வரப்போற ஹீட்டுனால பைல்ஸ் ப்ராப்ளம் கூட ஒரு சிலருக்கு வரலாம் மேசராசினருக்கு. அதெல்லாம் வராம பார்த்துக்க வேண்டியது உங்க கவனம். முன்னாடியே நான் சொல்லிட்டேன். அதே மாதிரி நடுத்தர வயதினரா இருக்கும்போது தந்தையார் உடல்நிலை பாதிக்கப்படும். மேசராசினரோட தந்தையாரின் உடல்நிலை பாதிக்கப்படும். அவரோட உடல்நிலையை பார்த்துக்க வேண்டியது உங்களோட கடமை. அதே மாதிரி இந்த 2.5 வருஷம் சனி பெயர்ச்சியானது 2.5 வருஷம் நடக்கும். இந்த 2.5 வருஷத்துக்குள்ள உங்களுக்கு உங்க தகப்பனாரோட தொழிலை எடுத்து செய்யற சூழ்நிலையும் வரலாம். தகப்பனார் என்ன தொழில் செஞ்சாரோ அந்த தொழிலை நம்ம எடுத்து செய்யல தன்மைக்கும் கொண்டு வரும். ஏன்னா இல்லாட்டி குடும்ப பொறுப்பே நீங்க சுமக்கிற தன்மைக்கும் வரும். மொத்த குடும்ப பொறுப்பையும் நான் சுமக்கிறேன், எனக்கு ஏன் இந்த மாதிரி அப்படின்னு கூட தன்மையில கொண்டு வரும். இது யதார்த்தம் தான். தந்தையாருடைய உடல்நிலையில ரொம்ப எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் பார்த்துக்கிட்டு ஒரு பொறுப்பான பையனாவோ இல்ல பொறுப்பான பொண்ணாவோ இருந்து அவங்களோட இடத்துல இருந்து நீங்க பண்ண வேண்டியது உங்களோட கடமை. அதே மாதிரி தொழில் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு சற்று சறுக்கல் ஏற்படும். ஏன்னா 10ஆம் அதிபதி போய் 12ல இருக்கார்ல, உங்கள்கிட்ட பார்த்துக்கிட்டே இருந்தவங்க, அதாவது தொழில் ரீதியா இருக்கவங்க, உங்கள்கிட்ட வந்து உங்கள்கிட்ட வியாபாரம் பண்ணவங்க உங்களை விட்டு இப்ப விட்டு போக நினைப்பாங்க. இது ஏன் இந்த 10ஆம் இடம் 10ஆம் அதிபதி போய் 12ஆம் இடத்துல போய் உட்கார்ந்தா இது நடக்குமான்னு கேட்டா, அதனால மட்டும் இல்ல, மூணாம் பார்வையா ரெண்டாம் இடத்தை பாக்குது. அது உங்க பேச்சாலதான் உங்களோட கிளைண்ட்ஸ் போவாங்க. உங்களோட கிளைண்ட்ஸ் உங்களை விட்டு போறாங்கன்னா அது காரணமே நீங்களா தான் இருப்பீங்க, உங்க வாய். அதனால மட்டும்தான். அதே மாதிரி சேமிப்பு பணம் செலவாகணும். அதனாலதான் நான் என்ன ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், ஒரு 50 வயதினர்ல இருக்கிற மேசராசி என்பர்களா பையனுக்கோ பொண்ணுக்கோ ஜனனகால ஜாதகத்தை பார்த்து திருமணம் சார்ந்த வேலையில ஈடுபடுங்க. இல்ல நான் வந்து அந்த மாதிரி ஸ்டெப் எடுக்க விரும்புறேன்னு நினைக்கிறீங்களா, ஒரு வீடை கட்டுங்க. இல்ல அது இல்லைன்னு நினைக்கிறீங்களா, ஒரு பூமியை வாங்கி போடுங்க. எதுவுமே தப்பு இல்லையே. ஏன்னா 11ஆம் அதிபதி 12ல சேவிங்ஸ் இருக்கக்கூடாது அப்படின்னு பண்ணும். அப்படி நான் சேவிங்ஸை நான் சேர்த்து ஏதாவது பண்ணுவேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா உங்களோட உடல்நிலையை பாதிக்கப்படும். நான் உங்களுக்கு தப்பா சொல்லணும்னு நினைக்கல, இது யதார்த்தமான உண்மைகள். அதனால சொல்றேன். ஜனனகால ஜாதகம் நல்லா இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை, நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, நீங்களே வீடு கட்டிடுவீங்க. ஆனா ஜனனகால ஜாதகம் பாதிக்கும் போதுல இந்த சேர்த்து வைக்கிறேங்கிற பேர்ல ஏதோ ஒரு ரூபத்துல செலவுகளை கொண்டு வந்து விட்டுருவீங்க. தொழில் ரீதியா பார்த்தோம்னா அடிப்படை அடிமட்ட தொழில்னு சொல்லப்படுற கூலி தொழிலாளிகளா இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல நேரம். தேவைக்கு அதிகமான செலவுகள் நடக்கும், நமக்கு வருமானம் பத்தாம இருக்கும். ஆனாலும் இது உங்களுக்கு ஒரு உயர்வை தரும். ஒரு பெரிய பெரிய அதிகாரம் கொண்டவர்களுக்கு நீங்க வேலை பார்ப்பீங்க இப்ப, அந்த மாதிரி சொல்லலாம். சமூக பணியில இருக்கிறவங்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம். உங்களோட பேரு வெளியில, சமூக பணி மக்கள் பணியில இருக்கிறவங்களுக்குலாம் உங்களோட பேரு வெளியில வர்ற மாதிரி உள்ள தன்மையில நீங்க வருவீங்க. ரொம்ப பெரிய லெவல்ல ரீச் ஆவீங்க. சமூக பணியில இருக்கிறவங்க, மக்கள் பணியில இருக்கிறவங்களுக்குலாம் நல்லா இருக்கும். அரசு அதிகாரியாக இருக்கும் பட்சத்தில் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. ஏன்னா 12ஆம் இடத்துல சனி போகுது. ஒண்ணு சம்பந்தமே இல்லாத இடத்துக்கு டிரான்ஸ்பர் நடக்கும். மேலதிகாரிகள்கிட்ட கவனமா பேசலைன்னா, தப்பா பேசிட்டீங்கன்னா சம்பந்தமே இல்லாத இடத்துக்கு டிரான்ஸ்பர் நடக்கும். இல்லாட்டி என்ன நடக்கும், வேலையை விட்டே தூக்கிடுவாங்க. ஏன்னா நீங்க மோதுற ஆட்கள் அப்படி இல்லாம நீங்க ஃபேஸ் பண்ண போற ஆட்கள்லாம் மிகப்பெரிய பதவி உயர்வுல இருக்கிறவங்கள்ட்ட, பதவி உயர்வுல உயர்வான அதிகாரிகளா இருக்கும் போதுல உயர் பதவியில இருக்கிறவங்கள்ட்ட எல்லாம் நம்ம கவனமா பேசாட்டி என்ன நடக்கும்? இது யதார்த்தம் தானே. நம்ம பேச வேண்டிய விஷயங்களை கரெக்டா பேசிடணும். அதே மாதிரி உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ப்ரொமோஷன் இந்த நேரத்துல தடைபடலாம். என்னையா இப்படி சொல்றேன், நான் கவர்மெண்ட் அதிகாரி, நான் எத்தனை வருஷம், வேற வழி இல்லை, அந்த ப்ரொமோஷன் தடைபடுதா, சரி இப்போதைக்கு நமக்கு 7.5 நடக்குது அப்படின்னு நினைச்சிட்டு விட்டுருங்க, தப்பு இல்லை. அதே மாதிரி ஐடி ப்ரொஃபஷன்ல இருக்கிறவங்க வெளிநாடு போகணும்னு எதிர்பார்க்குறீங்களா, அப்ராட் ஜாப் ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, இந்த நேரத்துல ஸ்டெப் எடுங்க. அதே மாதிரி ஒரு கம்பெனில இருந்து இன்னொரு கம்பெனிக்கு ஷிஃப்ட் ஆகணும்னு நினைக்கிறீங்களா, இந்த நேரத்துல ஷிஃப்ட் ஆகுங்க. அதே மாதிரி மேக்சிமம் நைட் ஷிஃப்ட் பாக்குறவங்களுக்கு உடல்நிலை ரொம்ப கவனமா இருக்கணும்.
அதனால நீங்க எச்சரிக்கையா இருக்கணும். நைட் ஷிஃப்ட், இந்த ஐடில வேலை பார்க்குறவங்க, நைட் ஷிஃப்ட்ல இருக்கிறவங்க மன சித்தம், மன உறுதி, மனம் பாதிப்பு ஏற்படும், சித்தம் பாதிப்பு ஏற்படும். அது வந்து நான் தப்பா சொல்லல, கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. ரெஸ்ட் நமக்கு தேவை, தூக்கம் நமக்கு தேவை. நைட் ஷிஃப்ட் போடுறாங்களா, பகல்ல நல்லா இழுத்து மூடிட்டு கதவெல்லாம் மூடிட்டு லைட் ஆஃப் பண்ணிட்டு நம்ம பாட்டுக்கு படுத்து ரெஸ்ட் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு தன்மைக்கு வாங்க. இல்லாட்டி அது உங்க உடல்நிலை பாதிப்பு உருவாக்கிரும். செரிமான சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வயிறு சம்பந்த பிரச்சனை நிச்சயம் உருவாக்கிறோம். நைட்டு தூக்கம் இழக்கிற எல்லா மேசராசினருக்கும், நைட் டியூட்டி பார்க்குற அனைத்து மேசராசினருக்கும், நைட்டு தூக்கத்தை இழந்த அனைத்து மேசராசினருக்கும் உடல்நிலை பார்க்க தவறினால் இந்த வயிறு சார்ந்த பிரச்சனைகள் தான் முக்கியமா நடக்கும். ஏன் தெரியுமா? அஞ்சாம் அதிபதி சூரியன், சனிக்கும் சூரியனுக்கும் ஆகாது. அது அப்படிங்கும் போது 12ஆம் இடத்துல அவர் எதை பாதிச்சு உங்களை கொண்டு வருவாரு, அஞ்சை பாதிப்பாரு. அதே மாதிரி 6ஆம் இடத்தை பாக்குறாருங்கிறானா அடிவயிறு சம்பந்த பிரச்சனைகள் நிச்சயம் வரும். அதே மாதிரி குழந்தைகளுக்காண்டி வெயிட் பண்ற மேசராசினரா இருந்தா இந்த நேரத்துல கொஞ்சம் செலவு பண்ணி குழந்தை பிறக்கிற மாதிரி இருக்கும். செலவு பண்ணினா என்ன, சுயப்பிரசவமா பிறக்குமான்னு தெரியாது, ஆப்ரேஷன் பண்ணி தான் குழந்தை பிறக்கிற மாதிரி உள்ள தன்மைகள்லாம் வரும். அதெல்லாம் நீங்க தான் பாத்துக்கணும். அப்புறம் வக்கீல் சார்ந்த துறையில வாடாடுற இடத்துல இருக்கிற நீங்க எல்லாம் என்ன பண்ணணும், கிளைண்ட்ஸ் வருவாங்க, அவங்களுக்கு ஜெயிச்சு கொடுக்கணுங்கிற மாதிரி உள்ள தன்மை கம்மி. ஏன்னா உங்களுக்கு பொழப்பே வாய் தான், வாயால தான் நீங்க பேசி ஜெயிக்கணும். அந்த வாயை இப்ப சனி பாக்குது. முடிஞ்ச அளவுக்கு நியாயமான பக்கம் நின்று செயல்பட பாருங்க. எந்த பக்கம் நியாயம் இருக்கு, நம்ம தப்பான பக்கம் போறோமா சரியான பக்கம் போறோமா அப்படிங்கிறத 1க்கு 2 வாட்டி பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் ஸ்டெப் எடுங்க. தப்பா போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிக்கல் ஆயிரும். அதனாலதான் சொல்றேன். ஏன்னா உங்களுக்குன்னு ஒரு ஃபேம் இருக்கு. இந்த லாயர்ஸை பொறுத்தவரையும் அவங்க ஜெயிக்கிறாங்கன்னு தெரிஞ்சா மட்டும்தான் அவங்கள்ட்ட கிளைண்ட்ஸ் வருவாங்க. நீங்க ஜெயிக்கணும்னா நியாயமான பக்கம் இருக்கணும். தப்பான பக்கம் இருந்தீங்கன்னா பாதிப்பு உங்களுக்கு தான். என்னடா இப்ப ஜனனகால ஜாதகத்துல சனி பாதிக்கப்பட்டால் உங்களால அதுல நின்று ஸ்டாண்ட் பண்ண முடியுமாங்கிறது தெரியல அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். அதே மாதிரி உயர் படிப்பு படிச்சுக்கிட்டு இருக்கவங்க, கிராஜுவேட் ஆகி வேலைக்கு போய், அதாவது கிராஜுவேஷன் முடிக்கிற லெவல்ல இருப்பீங்கல்ல, இந்த நேரத்துல உங்களுக்கு சிரமங்க. மேசராசினருக்கு வேலை வந்து கொஞ்சம் ஒண்ணு நீங்க நினைச்ச வேலை கிடைக்காது, இல்லாட்டி போற வேலை உங்களுக்கு பிடிக்காத மாதிரி இருக்கும். நீங்க நினைச்ச வேலை கிடைக்காது, அப்புறம் படிச்ச படிப்புக்கு உண்டான வேலைக்கு போக மாட்டீங்க இல்லையா? படிச்ச படிப்புக்கு உண்டான வேலைக்கு போனீங்கன்னா நீங்க நினைச்ச ஒரு என்விரான்மெண்ட் அமையாது. எல்லாமே என்ன பண்ணணும், அமைதியா ரிலாக்ஸா கண்ட்ரோல்டா போனா எல்லாத்துலயும் சக்சஸ் ஆகலாம். இல்ல நான் அமைதியா இருக்க மாட்டேன், எனக்கு அப்படி பண்ண தெரியும் இப்படி பண்ண தெரியும் அப்படின்னீங்கன்னா பாதிப்பு உங்களுக்கு தான். சனியை பொறுத்த வரையும் எந்த அளவுக்கு நம்ம அமைதியா போறோமோ அந்த அளவுக்கு நமக்கு நல்லது. ஃபேவரா, நமக்கு ஃபேவராவே அவர் இயங்குவார். நமக்கு சாதகமாவே சனி இயக்கணும் அப்படின்னு நினைச்சோம்னா அந்த இடத்துல கண்ணிருண்டும் குருடாய் காதிருண்டும் செவிடாய் வாழ கத்துக்கிட்டோம்னாவே போதும். முக்கியமா மேசராசின் வாயிருந்தும் ஊமையாய், மேசராசினா வாயை திறக்காம இருந்தாவே பெரிய சக்சஸ் தான், நல்லபடியா இருக்கும். அடுத்தது போலீஸ் சார்ந்த துறையில இருக்கிறவங்க, பெரிய கேஸ் எல்லாம் நீங்க ஹேண்டில் பண்ற தன்மை வரும். உங்களோட ப்ரெஷர் அதிகமாகும், உங்களுக்கு ஒர்க் ப்ரெஷர் அதிகமாகும். அந்த ப்ரெஷர்லாம் எப்படி கண்ட்ரோல் பண்ணி கொண்டு போகணும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. நிறைய கேசஸ்ல உங்களுக்கு பாதிப்பு வரும். உங்க பணி, உங்களோட வேலைக்கே பாதிப்பு வர மாதிரி உள்ள கேசஸ்லாம் நீங்க எடுத்து பண்ணுவீங்க. அதெல்லாம் எச்சரிக்கையா பார்த்து பண்ணுங்க, நிதானமா பண்ணுங்க. அதே மாதிரி குக்கா இருக்கிறவங்க உங்களுக்கு நல்லா இருக்கும். ஹோம் மேனேஜ்மெண்ட்ல போனவங்களுக்கு, குக்கிங் லைன்ல இருக்கிறவங்களுக்குலாம் சூப்பரா இருக்கும். அப்ப என்ன அர்த்தம்? மேசராசினர் வீட்டுல இருக்கிறவங்களா இருந்தா பெரிய அளவுல பாதிப்பு இருக்காது. மேசராசி பெண்களாக இருக்கும் பட்சத்தில், வீட்டு அம்மாவா இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு பெரிய அளவுல பாதிப்பு இருக்காது. ஏன் தெரியுமா? இது அவங்களோட வேலை அந்த 4 செவத்துக்குள்ள மட்டும்தான். அதுவே ஒரு ஜெயில் மாதிரி தான். அதுவே ஒரு ஜெயில் வாழ்க்கை தான். அதனால அது ஒரு பெரிய பாதிப்பாவே அவங்களுக்கு தெரியாது. அதுதான் உண்மை. அவங்களுக்கு மட்டும் ஏன் இப்படி சொல்றேன், எங்களுக்கு ஏன் இப்படி சொல்றேன்னா, வெளியில போகாம 4 செவத்துக்குள்ள முடக்கி வைக்கிறவருக்கு பேரு தான் சனி. அந்த முடக்கம் வந்து வீட்டு வேலை பார்க்கிற பெண்களுக்கு அது பெரிய அளவுல பாதிக்காது. அதே மாதிரி அடிப்படை கூலி தொழிலாக இருக்கிறவங்களுக்கு அது பாதிக்கவே பாதிக்காது பெரிய அளவுல. வேணா அவங்க பார்க்காத கஷ்டம் இல்லைங்கிற மாதிரி வந்துடும். அதனால அவங்களுக்கு சனி பெயர்ச்சி பெரிய அளவுல பாதிக்காது. அடுத்தது மருத்துவம் சார்ந்த துறையில இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. பணத்துக்காண்டி போகாம சர்வீஸா நீங்க நினைச்சு போனீங்கன்னா அரசு மருத்துவமனையில வேலை பார்க்குறவங்களுக்கு ஒரு உயர் பதவியே கிடைக்கும். இந்த 2.5 வருஷத்துக்குள்ள எது வேணாலும் நடக்கும். மேசராசினர் அன்பர்களே, மருத்துவம் சார்ந்த பிரிவுல இருக்கீங்கன்னா 2.5 வருஷம் சனி பெயர்ச்சி ஆகுது. இந்த 2.5 வருஷமும் எவ்வளோக்கு எவ்வளோ நிதானமா போறீங்களோ, எவ்வளோக்கு எவ்வளோ அமைதியா போறீங்களோ, சர்வீஸ் ரிலேட்டடா போறீங்களோ, அந்த அளவுக்கு உங்களுக்கு பதவி உயர்வு, மரியாதை எல்லாமே தேடி வரும். அதனால உங்களுக்கு ஒரு அற்புதமான காலம் இது. ஒவ்வொரு மேசராசியிலே பல வகையில பிரிவாங்க. அந்த பல வகையில நல்லா இருக்கு அப்படிங்கிற சொல்ற தன்மை மருத்துவர்களுக்கு, வீட்டுல வேலை பார்க்குற குக்குக்கு, அதே மாதிரி சமையல் சார்ந்த தொழில இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். அது நீங்க தான் பார்க்கணும். இப்ப நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு தான் அந்த வயிறு சார்ந்த பிரச்சனை, கழிவு சம்பந்த, கழிவு போற பாதை, இதெல்லாம் சொன்னேன்ல. அதாவது ஒரு செக்கப், இந்த வயித்தை மட்டும் 40 வயதை கலந்துனவர்களா இருந்தா இந்த வயித்தை மட்டும் ஒரு செக்கப் பண்ணிக்குவோமே, எதுவும் பெரிய அளவுல பாதிப்பு இல்லாம இருக்கா, நல்லா இருக்கா, இன்னும் ஆல்கஹால் கண்டென்ட் அதிகமா எடுத்துக்கிறவங்களாக இருந்தால், குடிக்கிறவங்களா இருந்தா ஒரு வாட்டி இந்த ஏரியாவை ஒரு பார்வை பார்த்துக்கோ, தப்பு இல்லை அஸ்வினி நட்சத்திரக்காரர்களா இருக்கும் பட்சத்தில். மற்றபடி வேற என்ன நான் பண்ணணும்? தேவையில்லாம எங்கேயும் வாக்குவாதத்துல ஈடுபட வேண்டாம், தேவையில்லாத இடத்துக்கு சண்டை பேச வேண்டாம். முக்கியமா யாருக்கும் ஜாமீன் போட வேண்டாம்.
ஜாமீன் போட்டா அது உங்களுக்கு பாதிப்பு. கவனம், எதிலும் எச்சரிக்கை. அடுத்தது பரணி நட்சத்திரக்காரர்கள். இந்த பரணி நட்சத்திரக்காரர்கள் தான் குடும்பத்துல கவனமா இருக்கணும்னு சொன்னேன். குடும்ப ரீதியா எல்லா பொறுப்புகளும் உங்க தலைக்கு வரும். தகப்பனாரோட உடல்நிலை கவனமா பாத்துக்கங்க அப்படின்னு சொன்னது பூரா பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு தான். தகப்பனாரோட உடல்நிலை கவனம், குடும்ப பொறுப்புகள் பூரா உங்க தலைக்கு வரும். எல்லாத்தையும் இருந்து சமாளிக்க கட்டுக்கங்க. நீங்க எப்பவுமே ஜாலியான பர்சன் தான். ஆனா இந்த ஜாலியான பர்சனுக்குமே ஒரு ப்ரெஷரான லைஃப் பாக்குற தன்மை வந்துருச்சு. காரணம் என்னன்னா ஏழரை சனி ஆரம்பிச்சிருக்கு, 12ல இருந்து சனி. அதே மாதிரி பரணி நட்சத்திரக்காரர்கள் ஜனனகால ஜாதகம் மட்டும் நல்லா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு திருமண அமைப்பு நடக்கும். அதே மாதிரி அவங்களுக்கு வீடு கட்டுற அமைப்பு நடக்கும். அதே மாதிரி அவங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும். எல்லா பாசிட்டிவும் நடக்கும். ஜனனகால ஜாதகம் நல்லா இருந்துச்சுன்னா எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்கும். பாதிப்பான திசை நடக்கும் போதுல முதல்ல தந்தையாரோட உடல்நிலை கவனம், குடும்ப பொறுப்பு உங்ககிட்ட வரும்போதில் நீங்க எடுத்து பார்க்கணும். அதை தவறுனீங்கன்னா பாதிப்பு உங்களுக்கு தான். வேற எதுவும் நான் சொல்ல விரும்பல. அடுத்தது கார்த்திகை நட்சத்திரக்காரங்க, அரச துறையில இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். அதே மாதிரி அதிகாரம் கொண்ட இடத்துல இருக்கிறவங்க, அதிகாரம்னா என்ன, ஊருக்கே பெரிய மனுஷனா இருந்தேன், ஒவ்வொரு குடும்ப தலைவரும் அந்த குடும்பத்துக்கு அவங்கதான் பெரிய மனுஷன். அப்படிங்கும்போது நீங்க எல்லாம் கவனமா இருக்கணும். எங்க அடி விழும் தெரியுமா? நீங்க பேசின பேச்சு உங்க வார்த்தையில புடிச்சுக்கிட்டு அந்த வார்த்தையை லாக் பண்ணி உங்களை ஒரே அடியா உட்கார வைப்பாங்க. ஜனனகால ஜாதகம் நல்லா இருந்தா உங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்கும். ஜனனகால ஜாதகம் பாதிக்கப்பட்டா சட்ட சிக்கல் தான். சட்ட சிக்கல்னா என்ன, கொஞ்சம் சிக்கலா தான் சட்ட சிக்கலுக்கும் கொண்டு போவேன். அதே மாதிரி லேண்ட் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் உங்களுக்கு வரலாம். யாருக்கு? கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு. அதனால கவனமா பார்த்துக்கங்க. வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தா லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.